வாக்கு எண்ணிக்கை மையத்தில் அதிகாரிகள் நுழைந்தது தொடர்பான விசாரணையில் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை உள்ளது என அதிமுக வேட்பாளர் ராஜ் சத்யனும், நம்பிக்கை இல்லை என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வெங்கடேசன் ஆகியோர் கருத்து தெரிவித்துள்ளனர்.
தேர்தல் கமிஷனருடைய அதிகாரி வந்திருந்தாங்க, அவர்கிட்ட வைத்திருக்கிறோம். என்ன இப்போ நம்மளோட தேர்தல் ஆணையத்தின் அதே சமயத்தில் நம்மளுடைய இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியின் முழு நம்பிக்கை உள்ளது. நீங்கள் என்ன சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை உடனடியாக எடுங்கள் என்ற அந்த கோரிக்கையை மட்டும் வைத்துள்ளோம் இந்த இடத்துல.
ஆர்ஓவுக்கு தெரிந்துதான் இது போன்ற எல்லா நடவடிக்கையும் நடந்திருக்கிறது. எனவே வந்து வாக்கு எண்ணிக்கை சுமூகமாக ஜனநாயக விதிப்படி சட்ட விதிப்படி நடக்க வேண்டும் என்றால் தேர்தல் அதிகாரியான மாவட்ட ஆட்சியரை மாற்றம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் வந்து இன்றைய இந்த விசாரணையிலே எழுத்துப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறோம். ஒன்று. இரண்டாவது விஷயம் வந்து எட்டு முப்பது மணிக்கு இந்த பிரச்சனையை நான் வந்து அவருடைய கவனத்துக்கு கொண்டு போயிட்டேன். ஆனால் பனிரெண்டு முப்பது மணி வரை அவர் வாக்கு எண்ணிக்கை மையத்துக்கு வரவில்லை, எந்த பொறுப்பான அதிகாரிகளும் வரவில்லை.